கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சகரியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதை என்னவா இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இதற்கு பிற்பாடு உங்களுக்கு ஒரு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிற்பாடு என்று சொல்லும் பொழுது எதற்கு பிற்பாடு என்று மேலே வசனத்திலே 7ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக் கொள். பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே அடிமைகளாக இருந்தார்கள். ஆம், நீ அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். விடுவித்துக் கொள் என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி விடுதலை ஆக முடியும்? நாம் நாமாகவே ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக முடியுமா என்று பார்க்கும்போது இல்லை, நிச்சயமாக முடியாது. ஆனால் உன்னை விடுவித்துக் கொள் என்று இந்த வார்த்தை ஏன் கூறுகிறது என்று பார்க்கும்பொழுது, நான் ஒரு அடிமைத்தனத்திலே தான் இருக்கிறேன், அதிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களில் அடிமைகளாக சிக்கி கிடக்கிறார்கள். ஏன் நமக்குள் சிலர் இந்த ஜென்ம சுபாவத்திலிருந்து வெளிவர முடியாமல் அடிமைகளாக, ஜென்ம சுபாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆம், சிலர் தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறோம். ஏன் அநேகர் மொபைல் போனுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இதிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்ற உணர்வு நமக்கு உண்டாகி நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருக்கும் பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இட்டார்கள். அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவர்கள் ஆளோட்டிகளின் நிமித்தம் படுகிற உபத்திரவத்தையும் அவர்களின் கூக்குரலையும் நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் ஆண்டவரே, நாங்கள் படும் பாடு வேதனையிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடும் என்று ஆண்டவரை நோக்கி அவர்கள் அபயமிட்டதை ஆண்டவர் கேட்டார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் இப்பொழுது படும் வேதனையிலிருந்து ஒரு விடுதலை கொடும் என்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். நாம் மனிதர்களிடத்திலே உதவிகளை நாடி திரிகிறோமா? வேண்டாம். மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய முடியாது. நாம் இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து, நாம் கடந்து போய்கொண்டிருக்கிற போராட்டத்தின் பாதையிலிருந்து நம்மை விடுவிக்க தேவனால் கூடும். தேவனை நோக்கி நாம் அபயமிடும் பொழுது, அவரை நோக்கி பார்த்து அவரிடத்திலே நாம் கெஞ்சும் பொழுது, அவரிடத்திலே கூக்குரல் இடும் பொழுது, நிச்சயமாக ஆண்டவர் எகிப்திலிருந்து எப்படி இஸ்ரவேல் ஜனத்திற்கு விடுதலை கட்டளையிட்டாரோ அதுபோல் நம்மையும் பாபிலோன் குமாரத்தின் இடத்திலிருந்து விடுதலையாக்க தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஏன் அதிலிருந்து விடுதலையாகி வந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இன்னும் அநேக போராட்டங்கள் காத்திருந்தது. அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து வர வேண்டி இருந்தது, யோர்தானை கடக்க இருந்தது, எரிகோவை கடக்க இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் பல போராட்டங்களை நீங்கள் கடக்க நேரிடலாம். ஆனால் இது முடிவு என்று நினைக்காதீர்கள். பிற்பாடு இவை எல்லாம் முடிந்த பின்பு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகிமையை கர்த்தர் கட்டளையிட இருக்கிறார். அதை விசுவாசித்து ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஜெபித்து கொண்டிருங்கள், ஆண்டவரிடத்திலே காத்திருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு மகிமை உண்டாகும். God bless you.